ஹலோ, வணக்கம் தமிழொலி.
வணக்கம்.
வணக்கம் சார், சொல்லுங்க.
என் பேர் அரவிந்த் சாமிங்க.
சொல்லுங்க சார், எந்த ஊர் நீங்க?
பெங்களூர்ல இருந்து கால் பண்றேங்க.
சூப்பர் சார். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஒர்க்கா?
ஐடி ஃபீல்டுமா.
IT field, super field sir. உங்களோட தமிழ் ஒலியை பத்தி உங்களுடைய கருத்து?
வச்சிட்டுங்களா? தமிழ் ஒலியை பத்தி என்னுடைய கருத்து,
ம்.
முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா லோக்கல் சேனல் வந்து ஒரு குறிப்பிட்ட வீடு வரைக்கும் தான் தெரியும்,
ஆமா ஆமா, உண்மை.
ஒரு தாலுகால.
ஆமா.
இப்ப பேஸ்புக்கா இருக்கட்டும், யூடியூப்பா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், எல்லா பக்கமும் தமிழ் ஒலி தெரியுது வந்து, அது நம்ம ஊரை பத்தி தெரியுறது வந்து பெங்களூர்ல இருந்துகிட்டே இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கேன்.
ஆஹா வா, சூப்பர் சார். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து பாருங்க.
ஆமா,
சொல்லுங்க சொல்லுங்க சார் அடுத்து.
உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயம். இவ்வளவு தூரம் ஒரு ஷார்ட் பீரியட்ல வந்து இந்த அளவுக்கு டெவலப் ஆகிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம்.
உண்மை உண்மை சார். சரி, ஓகே சார். தொடர்ந்து வந்து தமிழொலியை வந்து பாருங்க. அதே மாதிரி வந்து Tamil oli TV வந்து நம்மளோட பாரம்பரியம் கலாச்சாரத்தை வந்து தொடர்ந்து நடத்துறோம். அதுல நீங்களும் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா. மேம், ஒரு சின்ன கோரிக்கை வைக்கட்டுமா?
சொல்லுங்க சொல்லுங்க சார்.
இப்ப பெங்களூர்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹெல்மெட் வந்து கம்பல்சரி போட்டே ஆகணும்.
ஆமா.
ஓட்டிட்டு போறவங்களும் கூட உட்காந்து போறவங்களும்.
ம்.
அதே ஊர்லயும் நம்ம ஊர்லயும் அதை ஃபாலோ பண்ணாங்கன்னா விபத்துகள் குறையும்.
ஆமா, உண்மையான ஒரு விஷயம் சார்.
சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு நிலைமைக்கு வந்து நிறைய ஆக்சிடென்ட் ஆகி நிறைய பேர் இறந்துடுறாங்க.
ஆமா, உண்மை.
இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரோடு அவ்வளவு நல்லா இருக்கும். நல்லா இருக்கிற ரோட்லயே வந்து 2 பேர் ஹெல்மெட் போடுறோம்.
ஆமா ஆமா
அங்க ரோடே வந்து சரியில்லை.
ஆமா, ரோடு சரியில்லாத ஒரு.
ஆனா ரோடு சரியில்லை, ஹெல்மெட்டுக்கு ஃபைன் வந்து 1000 ரூபான்றாங்க, 200 ரூபான்றாங்க, 300 ரூபான்றாங்க.
ம்.
இது தமிழ் ஒலி மூலமா என்ன சொல்றீங்கன்னா, ரோடு நல்லா போட்டு கொடுங்க,
ம்.
நாங்க 2 பேருமே ஹெல்மெட் போடுறோம்னு ஒரு கோரிக்கை வைங்க.
கண்டிப்பா சார். இதுக்காக வந்து போக்குவரத்து துறையில இருந்து வந்து நாங்க பேசுறோம். அதே சமயம் ஒரு மீடியாவா வந்து அவங்கள்ட்ட போய் நாங்க கேட்டு இதை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம். உங்களோட கோரிக்கையை வந்து கண்டிப்பா எங்களால முடிஞ்ச அளவு வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம் சார்.
மக்களுக்கு என்ன தேவை, என்ன நிறைகுறைகள் எல்லாமே ஒரு பூர்த்தி அடைஞ்சிருச்சான்னு சொல்லி தமிழ் ஒலி முன்னோக்கி போறது எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு.
ஆமா ஆமா, அது உண்மை, முற்றிலும் உண்மை சார். நீங்க வந்து இந்த அளவுக்கு சொல்றது வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. பரவாயில்ல, இவ்வளவுக்கு நம்ம செயல்படுறோம். உழைப்புக்கான ஒரு அங்கீகாரம் இல்லைன்னாலும் அதுக்காக சின்ன ஒரு பாராட்டு இருந்தாலே உழைக்கிறவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் இல்லையா?
நீங்க வேணா எடுத்துக்கங்க, இன்னைக்கு 2024ல இந்த வார்த்தையை நான் சொல்றேன். 2030க்குள்ள தமிழ் ஒலி வந்து ஒரு அசூர வளர்ச்சி அடையும்.
ஐயோ! Thank God. ரொம்ப நன்றி சார்.
இல்ல நான் இன்னைக்கு பெங்களூர்ல இருந்து இந்த வார்த்தையை சொல்றேன்.
ரொம்ப நன்றி. ம்.
2030ல ஒரு அசுர வளர்ச்சி அடையும். அந்த அசுர வளர்ச்சியில ஒவ்வொருத்தருடைய பங்கு வந்து மிகப்பெரிய பங்கா இருக்கும். ஒரு நேஷனல் சேனல் வந்து விஜய் டிவி எப்படி பாப்புலர் ஆச்சோ அதே போல தமிழ் ஒளி வந்து முன்னுக்கு வரும்ன்றது என்ன ஆணித்தரமான ஒரு உண்மையா இருக்கு.
கண்டிப்பாக சார். அது உண்மையும் கூட. முயன்றளவு நீங்களும் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். உங்களோட கருத்துக்கள், உங்களோட கோரிக்கைய வந்து நாங்க நிறைவேத்துறோம் இல்லையா? அதே சமயம் பெங்களூர் மக்களும் வந்து இத வந்து பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதான், நீங்க சப்போர்ட்ல உங்க சப்போர்ட் இல்லாம நாங்க வந்து எதையுமே பண்ண முடியாது இல்லையா?
இல்ல கண்டிப்பா நானு நிறைய
அதனால உங்களோட தயவும், உங்களோட சப்போர்ட்டும் வேணும்.
கண்டிப்பா கண்டிப்பா நிறை குறைகளை நாங்களும் அப்பப்ப எடுத்து சொல்லுவோம்.
கண்டிப்பாக.
சின்ன சவுண்டு கம்மியா இருந்தாலும், ஒரு வீடியோ விஷுவல் வந்து எடிட்டிங் ஏதாவது பிரச்சனையா இருந்தாலோ, லென்த்தா இருந்தாலோ எல்லாமே எடுத்து சொல்லிட்டு தான் இருக்கோம்.
ம்.
தொடர்ந்து உங்களை வந்து நாங்க வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். நாங்களே 2-3 யூடியூப்க்கு வந்து ரெக்கமெண்டேஷனும் பண்ணியிருக்கோம்.
ஓ! Super sir.
நிறைய டைரக்டர் கேட்பாங்க எங்க கிட்ட வந்து, எப்படி இந்த சேனல் வந்து இவ்வளவு தூரம் ஒரு இன்கம் வந்து பெருசா இல்லைன்னாலும் அவங்க இறங்கி பண்றாங்களே, எப்படி இவங்க சமாளிக்கிறாங்கன்னு நிறைய பேர் கேட்பாங்க.
ஆமா. அது மக்களோட ஆதரவு.
ஆனா அதுக்கு உண்டான விதை வந்து நம்ம ஊருடைய கலாச்சாரம்ன்றது நம்ம தமிழொலி முன்னெடுத்து போறது ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமா, ஆம். அத நோக்கி தான் பயணம் பண்ணிட்டு இருக்கோம்.
உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயம். நல்லா பண்றீங்க, நிறைய பண்ணுங்க. அந்த தமிழொலி ஒருங்கிணைப்பாளர் வந்து தமிழரசன் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் இதன் மூலமா நான் சொல்லிக்கிறேன்.
<laughs>
நிறைய நல்ல விஷயம் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு சின்ன விஷயம் சொல்லட்டுங்களா?
சொல்லுங்க, சொல்லுங்க சார். பதிவு செய்யலாம்.
இப்ப சமீபமா கேள்விப்படுறது, நான் சொந்த ஊர் வந்து நம்ம உசிலம்பட்டி பக்கத்துல தாங்க.
சரிங்க சார்.
இப்ப எங்க ஊர்ல ஒரே ஒரு சின்ன ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்ன இல்ல அப்படின்னா, பெருமையா சொல்லலாம்னா, எங்க ஊர்ல வந்து முதியோர் இல்ல இல்ல,
ஆ.
சரிங்களா? அதை வந்து நான் ரொம்ப பெருமையா சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு வந்து பெங்களூரா இருக்கட்டும், பக்கத்து நியர் சென்னையா இருக்கட்டும், கோயம்புத்தூரா இருக்கட்டும், முதியோர் இல்லம் அதிகமா இருக்கும். அவங்க பெத்த பிள்ளைகளே வந்து பேரண்ட்ஸை வந்து விட்டுட்டு போவாங்க.
ஆ.
ஆனா இன்னைக்கும் எங்க ஊர்ல வந்து முதியோர் இல்ல இல்ல இல்லன்ற காரணம் என்னன்னா, எங்களுடைய வளர்ப்பு அந்த மாதிரி இல்ல,
உண்மை.
நாங்க எல்லாமே தாய் தந்தையை வச்சு நல்லா பாத்துக்கிறோம் அப்படின்றதுதான் இந்த இடத்துல ஆணித்தனமான ஒரு உண்மையாவும் இருக்கு.
ஆ. சூப்பர்.
சரிங்களா?
கண்டிப்பாக.
உங்களுடைய கலாச்சாரமா இருக்கட்டும், எங்களுடைய வளர்ப்பா இருக்கட்டும், எங்களுடைய ஊரா இருக்கட்டும், எங்களுடைய மண்ணா இருக்கட்டும், யாருமே மாத்தவும் மாட்டாங்க, மாத்தவும் முடியாது.
உண்மை சார், உண்மை. இது முழுக்க முழுக்க முற்றிலும் வந்து உண்மையான ஒரு விஷயத்த வந்து பதிவு செஞ்சிருக்கீங்க.
கண்டிப்பா
இத வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முதியோர் இல்லம் இல்லாதது. நீங்க சொல்லி ஆக்சுவலா நீங்க சொல்லி தான் எனக்கு தெரியுது. இல்லன்னா கூட எனக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்ல. ரொம்ப thanks sir.
இல்ல, கண்டிப்பா நிறைய விஷயம் நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. நல்லா நிறைய பண்ணுங்க, இன்னும் டெப்தா இறங்கி பண்ணுங்க,
கண்டிப்பா, கண்டிப்பா சார். பண்ணிடலாம் சார்.
நல்லா பண்ணுங்க. ரொம்ப நன்றி, தொடர்புக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார். நன்றி சார். தொடர்ந்து தமிழ் ஒளியை பாருங்க சார். நன்றி, நன்றி.